Hi friends, welcome to isaitamizhan channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, change of address in driving licence. அதாவது நான் முன்ன ஒரு மாவட்டத்தில் இருந்தேன், இனி எனக்கு அந்த மாவட்டம் போகிறதுக்கான வேலைகள் இல்லை, அந்த மாவட்டத்தில் இனி எனக்கு ஒர்க் இல்லை, நான் இனிமேல் இங்கேயே தான் பர்மனெண்ட்டாக இருக்க போகிறேன் அப்படின்ட்டு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வரவங்க, ஷிஃப்ட் ஆகி வரவங்க, அவங்க எல்லாத்துக்குமே வந்து அட்ரஸ் சேஞ்சிங் வந்து லைசன்ஸ் வந்து ஒரு ஏரியாவில் இருக்கணும் அப்படின்ட்டு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா அது எப்படி பண்ணலாங்கிறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம isaitamizhan சேனலில் யாரெல்லாம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மறக்காமல் நமக்கு இந்த மாதிரி நியூஸஸ்லாம் அப்டேட் கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வீடியோவில் வந்தாச்சு. என்னடா பிக்சராக காமிக்கிறே அப்படின்னு பார்க்காதீங்க. ஏன்னா இந்த தடவை நான் வீடியோ எடுக்கலை. அதுக்கு பதிலாக வீடியோக்கு பதிலாக வீடியோவில் என்னென்ன ஸ்டெப்ஸ் வரும் அப்படிங்கிறத ஃபோட்டோவாக எடுத்து வச்சுருக்கேன். அதை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து இருக்கிற வெப்சைட் வந்து பார்த்தோம்னா சாரதி பரிவாகன் வெப்சைட் தான் எப்பயும் ரெகுலராக யூஸ் பண்ணுறது. நம்ம இதில் யூஸ்வலாக நம்மளோட ஸ்டேட் செலக்ட் பண்ணி உள்ளே போனோம்னா நான் காமிக்கிறேன் பாருங்கள், ரவுண்ட் பண்ணியே காமிக்கிறேன். சேஞ்ச் ஆஃப் அட்ரஸ் அப்படின்ட்டு இருக்கு பாருங்கள், அப்ளை ஃபார் அந்த ஆப்ஷன் தான் நீங்கள் கிளிக் பண்ணணும். அதை கிளிக் பண்ணதுக்கப்புறமேட்டு நமக்கு இப்படி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதை நான் ஃபுல்லாக காமிக்கல, மெயின் இது மட்டும் காமிச்சிருக்கேன். அதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா fifth option change of address இருக்குது. அதில் நீங்கள் கண்டினியூ கொடுங்க. கண்டினியூ கொடுத்ததுக்கப்புறமேட்டு கண்டினியூ பேஜ்னு கொடுத்தோன்னே நமக்கு இந்த பேஜ் ஓப்பன் ஆயிரும். இதில் வந்து நமக்கு டிரைவிங் லைசன்ஸ் நம்பரும் டேட் ஆஃப் பர்த்தும் கரெக்டாக கொடுக்கணும். இதில் டிரைவிங் லைசன்ஸ் நம்பர் வந்து டிஎன்னு போட்டு நமக்கு 2 டிஜிட் கழித்து தான் ஸ்பேஸ் இருக்கும். 2 டிஜிட் விட்டு ஸ்பேஸ் இருக்கும். அந்த ஸ்பேஸ்க்கு அடுத்து தான் நம்ம மற்ற நம்பர் இருக்கும். அதுக்கப்புறமேட்டு நம்ம டேட் ஆஃப் பர்த் அதில் இருக்கிற மாதிரி ஃபார்மேட்டில் கொடுத்துட்டு கெட் டிஎல் டீட்டெயில்ஸ் அப்படின்றத வந்து கொடுங்க. உடனே ப்ரொசீட் பட்டன் ஓப்பன் ஆகுது. கெட் டிஎல் டீட்டெயில்ஸ்ன்றது ஃபஸ்ட்டு கொடுக்கணும். கெட் டிஎல் டீட்டெயில்ஸ்னு கொடுத்தோன்னே உங்களுக்கு ஃபுல்லாக வந்துடும் உங்கள் டீட்டெயில்ஸு. நான் இப்போ கீழே வந்துட்டேன். அதில் நான் வந்து இப்போ ஒரு பாக்ஸ் கிளிக் பண்ணுற பாருங்க, click here to change pincode அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணாதான் உங்கள் பின்கோட் சேஞ்ச் ஆகும். உங்கள் பின்கோட் நீங்கள் சேஞ்ச் அதை கிளிக் பண்ணிட்டு சேஞ்ச் பண்ணிட்டீங்கன்னாவே உங்கள் பின்கோடுக்கான ஆர்டிஓ ஆஃபீஸ் ஆட்டோமேட்டிக்காக செலக்ட் ஆகிக்கும். பாருங்கள், ஆர்டிஓ ஆஃபீஸ் சேஞ்ச் ஆகிறது தெரியுது. அதுக்கடுத்து வந்து இவ வந்து எஸ்ன்றது கொடுக்கணும். மேலே நான் இப்போ செலக்ட் பண்ணி கொடுக்குறேன் இல்லையா, அது வந்து உங்கள் டீட்டெயில்ஸ் நீங்கள் தானா அப்படின்றதுங்கிறதுக்காக கன்ஃபர்மேஷன் அது கொடுத்தா தான் உங்களுக்கு ப்ரொசீட் பட்டனே ஓப்பன் ஆகும். அதுக்கடுத்து நீங்கள் வந்து ப்ரொசீட் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு 3 தடவை வந்து நாங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணட்டுமா, நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து எந்த டிஸ்ட்ரிக்ட் சேஞ்ச் பண்ணீங்களோ ஆமாம் அப்படின்னு கொடுங்க. ஃபர்தராக நீங்கள் காண்டாக்ட் பண்ண வேண்டியது நீங்கள் இப்போ கொடுத்துருக்க இதில் தான் அப்படின்னோடனே மூணாவது தடவையும் கேட்கும். மூணாவது தடவையும் ஓகே கொடுத்துட்டிங்கன்னா அதுக்கப்புறமேட்டு ஓகே கொடுத்தா தான் உங்களுக்கு வந்து அடுத்து ப்ரொசீட் ஆகும். ஓகேங்களா? ஓகே ஃபஸ்ட்டு கொடுத்துடணும். அதுக்கப்புறமேட்டு நமக்கு வந்து இப்போ பழைய டிரைவிங் லைசன்ஸாக இருந்தால் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறமே நீங்கள் ப்ளட் குரூப் ஆட் பண்ணுறது, உங்களோட குவாலிஃபிகேஷன் நீங்கள் வாங்கியால் ஆட் பண்ணலைன்னா அதுக்கப்புறமேல ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமேட்டு முக்கியமாக இப்போ நான் கீழே காமிக்கிறேன் பாருங்கள், இந்த டீட்டெயில்ஸ் வந்து இந்த சைடு லெஃப்ட் சைடு இருக்கிறத மாற்ற முடியாது. ரைட் சைடில் தான் நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணி உங்களோட அட்ரஸ் எல்லாம் நீங்கள் கொடுக்கணும். ஏன்னா என்ன அட்ரஸ் வந்து கொடுக்குறீங்களோ அதான் வந்து உங்களோட இது சேஞ்ச் ஆஃப் அட்ரஸ் பண்ணையில் உங்களோட டிஎல்ல நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ண முடியும். வில்லேஜ், டவுன், தாலுக்கா எல்லாம் வந்து கரெக்டாக வந்து நீங்கள் வந்து ஃபில்லப் பண்ணிடணும். வந்து ரெண்டு தடவை அட்ரஸ் ஃபில்லப் பண்ணுற மாதிரி இருக்கும். பர்மனெண்ட் அட்ரஸ், ப்ரெசன்ட் அட்ரஸ்னு நீங்கள் ரெண்டும் ஒரே சேம்னா வந்து ஃபில்லப் பண்ணிவிட்டு கீழே வந்து சேம் ஆஸ் டிக் இருக்கும், அதை நீங்கள் கொடுத்துடலாம். கொடுத்துட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கிறத சொல்கிறேன். கொடுத்ததுக்கப்புறமேட்டு நீங்கள் கீழே வந்து same as a present address அப்படின்றத கொடுத்துட்டு கண்டினியூ அப்படின்றத கிளிக் பண்ணணும். கண்டினியூங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணுறதுக்கு முன்னாடி மொபைல் நம்பர்லாம் அங்கே வேலிட் கொடுத்துருக்கீங்களான்றத செக் பண்ணிவிட்டு கண்டினியூ கொடுங்க. கண்டினியூ கொடுத்ததுக்கப்புறமே உங்களுக்கு ஒரு பாப்பப் ஓப்பன் ஆகும். இந்த பாப்பப் என்னடா அப்படின்றத பயந்துடாதீங்க, அது ஒன்றும் இல்லை. இந்த நீங்கள் கொடுத்துருக்கிற அட்ரஸ் உங்களோட லைசன்ஸில் பிரிண்ட் பண்ணணுமா, உங்களோட ஸ்மார்ட் லைசன்ஸ் கார்டில் பிரிண்ட் பண்ணணுமா அப்படின்றது தான் கேட்கும். நீங்கள் ஓகே அப்படின்னு கொடுத்துட்டு நீங்கள் ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணலாம். இதில் நீங்கள் ஓகே கொடுத்த கவர்மெண்ட் நமக்கு இப்படி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து நீங்கள் ப்ரெசன்ட் பர்மனெண்ட் அட்ரஸ் வந்து இது பண்ண சொல்லும். அதாவது நீங்கள் பர்மனெண்ட் அப்படின்றத செலக்ட் பண்ணி உங்கள் பர்மனெண்ட் அட்ரஸ் கொடுத்துடுங்க. ப்ரெசன்ட் அப்படிங்கிறத கொடுத்துடலாம். அப்படி இல்லைன்னா போத் அப்படின்றத கிளிக் பண்ணி போத்தும் ஒரே அட்ரஸ் வந்து நீங்கள் கொடுத்துடலாம். கொடுத்துட்டு நீங்கள் கன்ஃபார்ம் அப்படின்ட்டு பண்ணதுக்கப்புறம் நமக்கு யூஸ்வலாக நம்ம சொல்கிற மாதிரி தான் நமக்கு நம்மளோட ஃபைல் என்னது அப்ளிகேஷன் சைட் ஓப்பன் ஆயிரும். அப்ளிகேஷன் சைட் நமக்கு தெரியும் இல்லைங்களா, நம்ம ஃபைல் டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுறது இதுதான் வந்து நமக்கு ஃபர்தராக வந்து காமிக்கும். இதில் வந்து நமக்கு வந்து அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் எல்லாம் ஓகே அப்படின்றது வந்துடும். நமக்கு வந்து டாக்குமெண்ட் சைடு தான் வந்து ஓப்பன் பண்ண சொல்லி காமிக்கும். நமக்கு நார்மலாக வந்து சொன்ன மாதிரி இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். நமக்கு அந்த பேஜில் நம்ம அக்னாலஜ்மெண்ட் ஃபஸ்ட்டு ஓப்பன் ஆகும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் கொடுத்து நம்ம இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். அக்னாலஜ்மெண்ட்டு வந்து நீங்கள் பிரிண்ட்டு நமக்கு யூஸ்வலாக நம்ம என்னென்ன பிரிண்ட் பண்ணுங்கிறது ஆல்ரெடி ஒரு வீடியோ சொல்லியிருக்கேன். பார்க்காதவங்க தெரியாதவங்க நான் ஐ பட்டனில் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், போய் பாருங்கள். இந்த பேஜ் ஓப்பன் பண்ணோடனே நம்ம வந்து டாக்குமெண்ட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணணும். டாக்குமெண்ட் நம்ம வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். டாக்குமெண்ட் வந்து முன்ன வந்து 3 கொடுத்துருந்தாங்க, இப்போ வந்து நமக்கு 2 அப்லோட் பண்ணால் போதும். என்னென்னா நம்மளோட பழைய டிரைவிங் லைசன்ஸையும் அட்ரஸ் ப்ரூஃபுக்காக நம்மளோட ஆதார் கார்டையும் நம்ம வந்து சப்மிட் பண்ணால் ப்ரூஃப் வந்து அப்லோட் பண்ணி பண்ணணும். அதுவும் எவ்வளோக்குள்ளே இருக்கும்னு சொல்லியிருக்காங்கன்னா, அது என்னென்ன ஃபைல்னால் JPG ஃபைலாக இருக்கலாம், இல்லை PNG ஃபைலாக இருக்கலாம், இல்லைனா PDF இருக்கலாம். மோஸ்ட்லி நீங்கள் பிடிஎஃபாக வந்து அப்லோட் பண்ணுறது சேஃப் அண்ட் செக்யூர்னு சொல்லலாம். அதுவும் எத்தனை கேபிக்குள்ளேனா 500 கேபிக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. 500 கேபிக்குள்ளே வந்து நம்ம மொபைல் ஆப்லேயே நிறையா இருக்குது, டாக்குமெண்ட் ஸ்கேனர்னு நிறையா இருக்குது. நீங்கள் அதை யூஸ் பண்ணி கூட நீங்கள் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணிடலாம். அப்லோட் பண்ணதுக்கப்புறமேட்டு யூஸ்வலாக நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னங்கிறது உங்களுக்கே தெரியும், ஃபீஸ் பேமெண்ட்டு தான். ஃபீஸ் பேமெண்ட்டு நமக்கு வந்து சேஞ்சஸ் ஆஃப் டிரைவிங் லைசன்ஸ்க்கு இப்போ ப்ரெசென்ட்டில் எவ்வளோன்னா 500 ருபீஸ் ஆகுது. உங்களுக்கு வந்து இது நீங்கள் டூப்ளிகேட் வாங்கணுன்னா அதுக்கு தனி சார்ஜு, அதுவும் இல்லாமல் டூப்ளிகேட் அப்ளை பண்ணுறதுக்கு சில ஃபார்மாலிட்டி இருக்குது. எனக்கு வந்து ஜெராக்ஸ் வேணும்னா நீங்கள் RTO ஆஃபீஸ்லேயே சொன்னீங்கன்னா அவங்க வந்து அதுக்கு குறிப்பிட்ட அமௌண்ட் வாங்கிட்டு உங்களுக்கு எத்தனை காப்பி ஜெராக்ஸ் வேணுமோ அதே மாதிரி டூப்ளிகேட் கார்டு தருவாங்க. அதுக்கப்புறம் ஃபீஸு நம்ம இது பண்ணதுக்கப்புறமேட்டு ஸ்லாட் புக் பண்ணி போகிறது தான். இதுக்கப்புறம் எப்படிங்கிறது ரெகுலராக தான், நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி அந்த அந்த ஸ்லாட் அன்னைக்கு நம்ம அங்கே RTO office reach ஆகிட்டு ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த குறிப்பிட்ட டாக்குமெண்ட் என்னென்ன டாக்குமெண்ட் அப்படிங்கிறத நீங்கள் கரெக்டாக வந்து எடுத்துகிட்டு போகணும். அந்த டாக்குமெண்ட் வீடியோ பார்க்கலன்னா நான் ஐ பட்டனில் திருப்பி சொல்கிறேன், ஐ பட்டனில் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். அந்த டாக்குமெண்ட்ஸ் எடுத்துகிட்டு போங்க. சேஞ்சஸ் ஆஃப் அட்ரஸ்க்கும் நீங்கள் வந்து ஃபார்ம் 1 இருக்குது. ஃபார்ம் 1A தான் சேஞ்ச் ஆஃப் அட்ரஸ்க்கு தேவைப்படாது. ஃபார்ம் 1ம் ஃபார்ம் 2வும் கம்பல்சரியாக நீங்கள் சப்மிட் பண்ணணும். நீங்கள் அதே மாதிரி வந்து டெஸ்ட்டு சம்மந்தமாக கேட்டிருந்தீங்க, அதை நான் இன்னொரு வீடியோவாக கண்டிப்பாக போடுறேன். ஃபார்ம் 2வும் ஃபார்ம் 1ம் கம்பல்சரி நீங்கள் அட்டாச் பண்ணியிருக்கணும். அது கூட உங்களோட ஆதார் கார்டு ஜெராக்ஸும் லைசன்ஸ் நீங்கள் என்னென்ன ப்ரூஃப் வந்து அப்லோட் பண்ணீங்களோ அதில் வந்து அந்த ஜெராக்ஸில் ஒரு சிக்னேச்சரோட நீங்கள் இப்போ வந்து அட்டாச் பண்ணிடுங்க. அதுதான் வந்து உங்களுக்கு சேஃபுன்றல. அங்கே போயிட்டு நீங்கள் திருப்பி அவங்க கேட்பாங்க போடுறதுக்கு பதிலாக நீங்கள் இதில் அட்டாச் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த வீடியோவில் வந்து நீங்கள் வந்து சேஞ்சஸ் ஆஃப் அட்ரஸ் உங்கள் டிரைவிங் லைசன்ஸில் எப்படி பண்ணணும்னு தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ISAI TAMIZHAN சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ன வரலும் நீங்கள் டவுட் கேட்டுட்ருக்கீங்க, நான் கமெண்ட்டில் பதில் சொல்ல இந்த லேட் பண்ணியிருந்தேன்னா சாரி. இனிமேல் நீங்கள் கமெண்ட் சொல்லி 24 ஹவர்ஸ்க்குள்ளே உங்களுக்கு வந்து நான் ரிப்ளை பண்ணிடுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோலேருந்து விடைபெறுகிறேன். நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். பாய்.